Welcome, welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாகர்கோயில் கிரேஸ் நகரில் இந்த வீடு இருக்குது. ஆத்திக்காட்டு விளை, நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 5.5 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டில் ஒரு 3.5 சென்டில் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேல் ஆகிட்டு, இது வீடு பார்த்தீங்கன்னா 34 அறைக்கு நம்ம இந்த வீடு வந்து இடம் வீடு எல்லாம் சேர்த்து நம்ம இந்த கொடுத்துருக்கோம். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே சேல் ஆகிட்டு நமக்கு இதே மாதிரி பக்கத்தில் வீடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 34.5க்கு கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 27 லட்ச ரூபாய்க்கு நமக்கு வீடு இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 2 பெட்ரூமு ஹாலு கிச்சன் நமக்கு வந்து 25 லட்ச ரூபாய்க்கும் வீடு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த மாடல்லே உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓப்பன் கிச்சன் வச்சு நமக்கு வீடுகள் எல்லாமே சூப்பர் மாடலாக உங்களுக்கு வந்து கட்டி தருவோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு அவைலபிளாக இருக்கிறது வந்து 27 லட்சம், 25 லட்சம் இந்த மாதிரி உங்களுக்கு வீடு இப்போ நமக்கு கிரேஸ் நகரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போல் வீடுகள் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம கிரேஸ் நகரில் உங்களுக்கு வந்து நிறைய வீடுகள் நமக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு வேணுமோ அதே பட்ஜெட்டில் நம்ம வாங்கிக்கலாம். 25 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து 50 லட்சம் வரை நமக்கு கிரேஸ் நகரில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ஜிஓ காலனி நமக்கு வல்லங்குமார விளை இருளப்பபுரம் பக்கத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 60 லட்சம், 55 லட்சத்துலேருந்து 65 லட்சம் வரை நமக்கு அங்கே வீடு இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து டைரெக்டாக பார்த்து பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.